அனைவருக்கும் வணக்கம். SiVi Payanam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நிறைய பேர் என்கிட்ட வந்து கீழே கருத்தில் வந்து இந்த மாதிரி கேட்டிருந்தீங்க, சகோ உங்கள் வேலையை பற்றி சொல்லுங்கள், நீங்கள் என்னென்ன நாடுகளுக்கு எதுக்காக பயணம் பண்ணுறீங்க, சுற்றி பார்க்குறதுக்கு போகிறீங்களா, இல்லை வேலை சம்மந்தமாக என்னென்ன நாடுகளுக்கு பயணம் பண்ணுறீங்க, அதை பற்றிலாம் கேட்டிருந்தீங்க. அதனால் அடுத்து வர காணொலிகள் வேலை சம்மந்தமாக நான் என்னென்ன நாடுகளுக்கு பயணம் பண்ணுறேன் அப்படிங்கிறத பற்றி தான். இந்த காணொலி பார்த்திங்கன்னா, நான் என்னோடய வேலை சம்மந்தமாக வந்து நான் ஜெர்மனிக்கு வந்து வந்திருந்தேன். ஒரு மூணு நாளைக்கு ஜெர்மனிக்கு வந்திருந்தேன். Nuremberg, ஜெர்மனியில் இருக்கிற Nuremberg அப்படிங்கிற நகரத்துக்கு வந்திருந்தேன். இப்போ நம்ம Nuremberg நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். நியூரம்பர்கில் என்ன சிறப்பு அப்படிங்கிறத நம்ம Nuremberg போயிட்டு அங்கே பார்த்துக்கலாம். ஆனால் போகிற வழியெல்லாம் பார்த்த உடனே எனக்கு இந்த மரங்கள்லாம் பார்த்த உடனே செம்ம அழகாக இருந்துச்சு. அதை உங்களுக்கு காட்டணும்னு தோணுச்சு. அதனால தான் படம் பிடிச்சிட்டு இருக்கேன். பொதுவாக அக்டோபர் நவம்பர் மாதங்களில் நீங்கள் Germany, பிரான்ஸ் இந்த மாதிரி நாடுகளுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் காட்சிகள் இருக்கும். மரங்களில் இருக்க இலைகள் எல்லாம் பழுத்து உதிர்றதுக்கு தயாராக இருக்கும். பழுத்து நல்லா மஞ்சள் வண்ணத்தில் அழகாக இருக்கும், செமையாக இருக்கும். நம்ம வாங்க ஊருக்குள்ளே போவோம். இங்கே வந்து வண்டியில் தான் நான் வந்திருக்கேன் டென்மார்க்லேருந்தே. நமக்கு வந்து வண்டி ஓட்டுறது வந்து இங்கே பெரிய அவ்வளோ சிர சிரமமாலாம் இருக்காது. நம்ம ஊரை விட வந்து ரொம்ப எளிது தான். ஏன்னா என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா வந்து நம்ம சாலை விதியை வந்து கவனமாக பின்பற்றணும். இல்லாட்டினா பெரிய விபத்துக்குள்ளாகும். ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து நம்ம சாலை விதியை ஒழுங்காக ப பின்பற்றுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில் வந்து ஓட்டிக்கிட்டு வருவாங்க. அதுக்கேற்ற மாதிரி பார்த்து வாங்க. வண்டி ஓட்டுறவங்க, இங்கே புதுசாக வண்டி ஓட்டுறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. சாலை விதிகளை ரொம்ப கவனித்து ஓட்டுங்க. Nuremberg உள்ளே வந்துட்டோம். நம்ம இப்போ வெளியில் காட்டில் அப்படியே காமிச்சிட்டு வந்துட்டு இருந்தோம். ஊருக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா பாருங்கள், எல்லா இடமுமே பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது. அப்படியே என்ன இது ஒரு பெரிய நகரம், பழைய நகரமும் கூட. இது பெரிய நகரன்றதை தாண்டி பழைய நகரமும் கூட. எவ்வளோ பழசுன்றதை நான் வந்து அடுத்து ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஒரு இடத்த காட்டுறேன். அதை பார்த்தா உங்களுக்கே தெரிய வரும். வாங்க நம்ம எங்கே தங்க போகிறோன்னு பார்ப்போம்.
ஆ நியூரம்பர்கில் நம்ம இந்த அறையில் தான் தங்க போகிறோம். நல்லா பல பலன் தான் வச்சுருக்காங்க. குளியலறை, கழிப்பறை எல்லாம் சிறப்பாக இருக்குது.
சிந்து, பாரி, பாப்பா எல்லாம் தம்பி வீட்டில் ஃப்ராங்க்ஃபர்ட்டில் இருக்காங்க. நான் மட்டும்தான் Nuremberg வந்திருக்கேன்.
படுக்கை வழக்கம் போல் ரெண்டு படுக்கை போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் நமக்கு ஒரு படுக்கை போதும். இருக்கை, வேலை செய்கிறதுக்கான இடம், மேசை, தொலைக்காட்சி பெட்டி, வேறு என்ன. இந்த பக்கம் இங்கேருந்து பார்த்தா நம்ம வேலை செய்கிற இடமே தெரியும். இந்த கட்டடத்துக்கு பின்னாடி தான் வேலை செய்கிறோம்.
சரி வாங்க நம்ம போய் Nuremberg நகரத்தை சுற்றி பார்த்துட்டு வருவோம். இந்த நியூரம்பர்கோடைய மத்திய தொடர்வண்டி நிலையத்துக்கு எதிர்க்கவே பார்த்தீங்கன்னா இந்த Nuremberg ஓல்டு அப்படிங்கிற இடம் இருக்குது. ஓல்டு ஸ்டட்னா ஒன்றும் இல்லை, ஆங்கிலத்தில் ஓல்டு டவுனு, தமிழில் பழைய நகரம்னு சொல்லலாம். அப்படியே இந்த கோட்டை மதில் சுவர் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குள்ளே போயிட்டோம்னா பன்னெண்டாம் நூற்றாண்டுக்குள்ளேயே போன மாதிரி ஒரு உணர்வு வருது. இந்த படங்கள்லாம் வந்து பத்தாம் நூற்றாண்டு பன்னெண்டாம் நூற்றாண்டு காலகட்டங்களில் நடக்கிற மாதிரி காட்சிகள் வருது இல்லை, அதிலெல்லாம் நம்ம வந்து இங்கே இந்த ஆங்கில படங்கள்லையோ இல்லை இந்த ஜெர்மன் மொழி படங்கள்லையோ வந்து நம்ம வந்து அதுக்காக இவங்கெல்லாம் தனியாலாம் வந்து ஒப்பனை செஞ்சு இடத்தெல்லாம் உருவாக்க மாட்டாங்க. நேராக இந்த இடத்துக்கு வந்துட்டாங்கன்னா போதும், அப்படியே அந்த பன்னெண்டாம் நூற்றாண்டில் வீடுகள் எப்படி இருந்தது, கடை வீதி எப்படி இருந்துச்சு, அந்த தெருக்கள்லாம் எப்படி இருந்துச்சு, என்ன வச்சு அந்த தெருக்கள் செஞ்சுருக்காங்கன்றதுக்கு அது அப்படியே இன்னமும் அப்படியே இருக்குது. இங்கே வந்து அப்படியே படத்தை பிடிச்சிட்டு போக வேண்டியது தான். இல்லாட்டினா இதே மாதிரி இவங்க பார்த்து இவங்களுக்கு வந்து இப்போ கற்பனையில் யோசித்து செய்ய வேண்டிய தேவையில்லை, அப்படியே இன்னமும் நிஜமாக அதை அப்படியே வச்சுருக்காங்க. அவ்வளோ காலமாக வந்து இருக்குது இந்த வீடுகள்லாம். இதோ நம்ம போன காணொலிகள்லாம் சொன்ன மாதிரி இது வந்து இந்த மரம் தான், மரப்பலகைகள் மரத்தூண்கள் வச்ச வீடு. இன்னும் சரியாக சொல்லணும்னா மர சட்டங்கள் வச்ச வீடு. இந்த சுதைமண் சுவருக்கு தூணுக்கு பதிலாக மரத்திலேயே தூண் வச்சுருப்பாங்க. அது அந்த காணொலியை பார்க்காதவங்க அதை போய் பார்த்தீங்கன்னா அதில் நிறையவே விளக்கி சொல்லியிருப்பேன், எதனால் எப்படி அதெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி இடங்கள்ல தான் இந்த Lord of the Rings, Game of Thrones இந்த மாதிரி படங்களை எல்லாத்தையும் காட்சிப்படுத்தியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கடைவீதி மாதிரி வர இடங்கள்லாம் இந்த மாதிரி இடத்துல வச்சு தான் அப்படியே படுத்திருப்பாங்க. என்ன அதெல்லாம் இங்கிலாந்தில் இருக்கிற இடங்களாக இருக்கும்.
என்னடா எல்லாம் பூட்டை கட்டி தொங்க விட்ருக்காங்க, ஏதோ காசெல்லாம் உள்ளே போட்டிருக்காங்க. இது இந்த ஒரு வழக்கம் போல் இருக்குது. அப்படியே இந்த பழைய வீடுகளை வந்து அந்த காலத்துலேருந்து அப்படியே வச்சுருக்காங்கய்யா. இதெல்லாம் இன்னும் பயன்பாட்டில் இருக்கா இல்லை சும்மாவே அப்படியே பூட்டி வச்சுருக்காங்களான்னு தெரியலையே. ஓ, உண்மையாகவே பயன்பாட்டில் இருக்குப்பா. எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அடா, இந்த பீங்கான் பொருளெல்லாம் வச்சு ஒரு தூண் வச்சுருக்காங்க. ஆனால் செமையாக அப்படியே இது பண்ணி வச்சுருக்காங்கங்க. இந்த இடத்தோட பழமை மாறாமல் இந்த கடைகள் வியாபாரமும் நடக்குது, அதே சமயத்தில் அந்த பழமை மாறாமல் அப்படியே வச்சுருக்காங்க. என்ன கோட்டை சுவர் மாதிரி பயங்கரமாக இருக்குது. மாதிரி என்ன கோட்டை சுவரே தான். பயங்கர உயரமாக இருக்குங்க. பதினஞ்சு அடி இருபது அடி இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க எவ்வளோ உயரமாக இருக்குன்னு. இது அப்படியே இந்த ஊரையே வந்து பாதுகாக்கிறதுக்கான கோட்டை மதில் போல் இருக்குது. இந்த அங்கிட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி ஓடுறதுக்கான அந்த இது மாதிரி இருக்குது, அகழியா அந்த மாதிரி இருக்குது. அப்படியே இந்த சுவர் வந்து போய்கிட்டே இருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு மேலே நீண்டு இருக்குது. ஆனால் இந்த இடத்துக்குள்ளே இருக்கிற இந்த ஒரு ஒரு பத்து இருபது வீடு மாதிரி இருக்குது. இதுதான் இந்த கோட்டைக்குள்ளே இருக்கிற கடை வீதி போல் இருக்குது.
இது அந்த சுவர்லேயே சுவருக்குள்ளேயே ரெண்டு பக்கம் சுவர், அதுக்கு நடுவுலேயே அந்த மாதிரி கடைகள் இருந்துச்சா. இந்த இங்கிட்டு பாருங்கள், இந்த சுவர் அதோட நின்று போகல, அப்படியே இங்கிட்டிருந்து போய்கிட்டே இருக்குது. இது இப்படியே போனால் ஒரு ஒரு கிலோமீட்டர் கிட்ட போகுது. எல்லாம் செங்கல் மாதிரி இருக்குன்னு ஒழிய, ஆனால் பெரிய பெரிய கல்லாக இருக்குங்க. கல் தான், பாறாங்கல், கருங்கல். ஆனால் கருப்பாக இல்லை, சிவப்பாக இருக்குது. அதுக்காக செங்கல்னு சொல்ல முடியுமா? சுட்டா தான் செங்கல். இந்த பாருங்க, இந்த சுவர் அப்படியே போய்கிட்டே இருக்குது, இந்த கோட்டை சுவர். நாளைக்கு மதியம் வந்து இது முழுக்க நடந்து பார்த்துற வேண்டியதுதான், எவ்வளோ தூரம் இருக்குது, என்னென்னலாம் இருக்குன்னு. நல்லா பயங்கரமாக இருக்குது. அதே சமயம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இந்த புதுமையான கட்டடங்களும் வந்துருச்சு. அப்புறம் கொஞ்சம் பழமையான அந்த கட்டடங்களையும் அப்படியே வச்சுருக்காங்க. நிறைய விஷயங்கள் அப்படியே பாதுகாத்தும் வச்சுருக்காங்க. ஆனால் செம. அப்படியே இந்த கோட்டை சுவருக்கு கீழவே பார்த்திங்கன்னா நம்ம மத்திய தொடர்வண்டி நிலையத்துக்கான பாதை இருக்குது, சுரங்கப்பாதை. அதுகளுக்குள்ளேயே நிறைய கடைகளை வச்சுருக்காங்க. நிறைய பேர் வந்துட்டு போகிறதுனால கொஞ்சம் குப்பையாக தான் வச்சுருக்காங்க. ஆனால் சிறப்பாக இருக்குது. நிறைய கடைகள், மக்கள் நடமாட்டம், பழங்கள், அது இதுன்னு ஒரு உயிரோட்டமான தெருவாக இருக்குது. எந்நேரமும் மக்கள் இந்த பக்கமும் அந்த பக்கமும் போய்கிட்டு வந்துக்கிட்டு எல்லாம் இருக்காங்க. இந்த மாதிரி ஜெர்மனியில் நீங்கள் எந்த ஒரு நகரத்துக்கு போனாலும் அவங்களுக்குன்னு ஒரு தனி வரலாறு இருக்குது. ஒரு பழக்க வழக்கங்கள், உணவு, உடை, அந்த மாதிரி வித்தியாசங்கள் இருக்குது. இதை ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இருக்குது அப்படின்னு சொல்கிறதா இல்லை பகுதின்னு சொல்கிறதா எப்படின்னு தெரியல. ஆனால் நிறைய வித்தியாசங்களை பார்க்க முடியுது.
உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.